Bigg Boss mid night லைவ்ல ஒரு பக்கம் அரோரா மற்றும் கமர்தீனுக்கிடையே பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன், அரோரா எடுத்த அதிரடி முடிவு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்வதி போயிட்டு வினோத் மற்றும் அமித்துக்கிடையே கமருதீனை பத்தி சில விஷயங்கள் பேசுறாங்க. இங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி பல குழப்பங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாமே. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம எபிசோட்லேயே பார்த்துருப்போம், டேரெக்டாக சொல்லிட்டாங்க அரோரா, நீ போய் அந்த முட்டு சந்தல்லாம் முட்டணும்னா யாரு முட்டை வேணான்னு சொன்னா நீ போய் முட்டிக்கோ, என் பக்கம் மட்டும் வந்துடாத, என்கிட்ட பேசிடாத. ஸோ நீ எப்படி அதை யூஸ் பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஃப்ரீயாக விட்டுரு கமருதீன் அப்படின்றத அதிலேயே சொல்லிட்டாங்க. இருந்திருக்கலாம், உனக்கு பிடிச்சிருக்கல நீ போய் பண்ணு, நான் அதில் தொல்லையா இருக்க விரும்பல அப்படின்ற மாதிரி அரோரா சொன்னாங்கல்ல. இப்போ டைனிங் டேபிள்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது நைட்டு. என்னால் பார்வதி ப்ளே பண்ணுற மாதிரி பார்வதி மாதிரி ப்ளே பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ நீ பார்வதி கூட இருந்து பார்வதி கூட பேசுறியா நடந்துக்கிறியா, அப்போ என்னால் உன்னையே நம்ப முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ பார்வதி கிட்ட பழகி என்ன வேணாலும் பண்ணு, என் பக்கம் வந்துடாத, அது எனக்கு செட் ஆகாது, நான் உன்னையும் நம்ப மாட்டேன், அவங்களையும் நம்ப போகிறதில்ல, நான் அவங்களை எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நம்ப முடியாது, நான் கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணேன் எனக்கு கனெக்ட் ஆகலை, நான் பேசவும் முடியாது, நீ அவங்க கூட போய் பேசினேன்னா நான் உங்களையும் நம்ப முடியாது அப்படின்றத ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அப்படியே அரோரா யோசிக்கிறாங்கன்றதுக்கு ஒரு காரணம் தெரியும். பார்வதி கூட யதார்த்தமாக பேசினா கூட அது பின்னாடி போய் ஒரு விதமாக சொல்றது உண்டு. அதனால அவங்க யோசிக்கிறதுல நியாயம் இருக்கு அப்படின்றது நான் பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது, அவளை நான் பேடாலாம் சொல்லலை, எனக்கு செட் ஆகலை, அவங்கள பேடா நான் சொல்லலை, எனக்கு அந்த வைப் செட் ஆகலை, நான் விலகி இருக்கேன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லிடுறேன். ஓகே, இன்னொரு பக்கம் அவங்க விளையாடுற கேமை மட்டும் நீ யோசிச்சு பார்த்தியா? அன்னைக்கு என்னன்னா விக்கல்ஸை தூங்க விடல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தூங்க விடாத சில மேட்டர் எடுத்துன்னு வந்து கப்பிள்ஸ் கிட்ட போட்டுக்கிட்டு சில வேலைகள் அங்கே கோத்து விட்டு சில வேலைகள்லாம் பார்க்குறாங்க. இதெல்லாம் எனக்கு பார்க்கறது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அந்த உன் ஆளு தான் இப்படி மாற்றி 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 போட்டு சொல்றது, மாற்றி சொல்றது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செட் ஆகாது கமருதீன். ஸோ பெட்டர் நான் விலகி இருக்கேன், உனக்கு பிடிச்சிருந்தா நீ போய் பழகு, பேசி, என்ன வேணாலும் பண்ணு, என்ன ஃப்ரீயாக விட்டுரு அப்படின்ற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. எனக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி. அடுத்து இன்னொரு பாயிண்ட்டுமே சொல்லிடுறாங்க, நான் உங்க கூட ட்ராவல் பண்ண அந்த 2 வீக்ஸ் ரொம்ப ஹாப்பியாக ரியலி ரொம்ப சந்தோஷமாகவும் கிரேட்ஃபுல்லாகவும் இருக்குது உங்க கூட இருந்தது. ஸோ என்ன வந்து இப்போது அதெல்லாம் தாண்டி நான் இப்போ என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், என்ன ஆனாலும் நான் என்ன பாதுகாப்பது என்ன ப்ரொடெக்ட் பண்ணது தானே என்னோட மெயின் தாட்டாக இருக்கும். அப்போ நான் இந்த மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். ஸோ நீ ஸ்வீட்டாக இருக்கிறது, நீ அப்படி ஸ்வீட்டாக இருக்க, ஆனால் அந்த விஷயம் உனக்கு நல்லதாக இருக்குமான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த பொண்ணு உன் கூட வந்தால் உனக்கும் அந்த மாறுன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் நீ மாறி ஏதாவது ஒன்று பேசிட்டியோ இல்லை என்னை பற்றி சொல்லிட்டேன்னா எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். அதனால் பெட்டர் பிரிஞ்சிருக்கலாம், தள்ளி இருக்கலாம், அதுதான் ரெண்டு பேருக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சிருது. எப்படி ஓப்பனாக உடச்சிட்டு சொல்லிடுறாங்க, எனக்கு நீ போய் அங்கே பேசிட்டு இங்கே வந்து என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஹர்ட் ஆகும், ஸோ அது எனக்கு வேண்டாம், நான் இப்படி இருந்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் என் கூட இருக்கவங்கள நான் நாமினேட் பண்ணணும், ஃபீல் பண்ணணும், அவங்கள வந்து இதான் இது ஆகக்கூடாது, இதெல்லாம் நான் யோசிச்சுட்டு இருப்பேன்.
அது என்னால் வந்து வேற மாதிரி ஆகும். ஸோ அதனால வேண்டாம். ஸோ நான் அந்த கேட்டகரியில் நானே வந்து இன்னசென்ட்டாக இருப்பேன்ற மாதிரி இவங்களே சொல்லிக்கிறாங்க. அதை இன்னசென்ட்டாக இருக்குன்னு மற்றவங்க சொல்லணும், அவங்களே அவங்கள சொல்லிக்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இது ஒரு பக்கம். ஸோ இதில் வந்து உங்களை வச்சு நான் ப்ளே பண்ண விரும்பலை. ஸோ I don't want. அதே மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ண விரும்பலை, என்னை வச்சும் நீங்கள் யாரும் ப்ளே பண்ண வேண்டாம். ஸோ அதில் வந்து நான் எதுவும் யூஸ் ஆக விரும்பலை. ஸோ என்னால் நீங்கள் அதை பேஸ் பண்ணி ப்ளே பண்ணுறதோ இதுவுமே எனக்கு பேச வேண்டாம், நான் எதுக்கும் வரல, இது ஓப்பனாக நான் சொல்லிட்டேன். ஸோ இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சமத்தா போய் கேம் ப்ளே பண்ணு, நல்ல புள்ளையா இருக்க கமருதீன், ஜாலியாக என்ஜாய் பண்ணு அப்படின்றத அரோரா நைட்டே சொல்லிட்டாங்க அந்த டைனிங் டேபிள்லே. இன்னொரு பக்கம் கமருதீன் வந்து அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு என்னப்பா இது அப்படின்ற மாதிரி. கமருதீனுக்கு வந்து ஒரு பக்கம் அரோராவும் இருக்கணும், பார்வதியும் இருக்கணும், இதுக்கு நடுவில் ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும், என்னையா இது அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நமக்குமே இருக்கு. ஸோ இது பெட்டர் ஒன்று கமருதீன் தான் இது முடிவு எடுக்க வேண்டியது கமருதீன். ஒன்று பார்வதி என்னமா அப்படி போயிருப்பா, பார்வதி என்ன சொல்றாங்க, அரோரா வேணா அப்படி போயிருப்பான்றாங்க. இதுல ரெண்டு பெண்களுமே தெளிவா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க மக்களே. அரோராவும் நீ அங்க போனா போயிரா என்ன விட்டுறான்றாங்க, அங்க பார்வதி நீ அங்க போனா போயிரா விட்டுறான்றாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்றாங்க கமருதீன் அப்படின்ற கேள்விதான் வருது. நீங்க லாஜிக்கலா பார்த்தாவே அவங்களும் நான் பேசாம இருக்கேன்னு ரெடின்றாங்க, இவங்களும் பேசாம இருக்கேன் ரெடினா எனக்கு நான் ரெண்டு பேர்கிட்டையும் பேசியே ஆவேன்றது யார் நடுவுல இருக்கிறது, கமருதீன் தான் அப்படி இருக்காரு அப்படின்றத எனக்கு தோணுது ரெண்டு பேரோட பர்ஸ்பெக்டிவ் கேட்கும்போது. சரி, இப்போ என்ன பண்றாங்க, பார்வதி இதே டாபிக் பார்வதி வெளியே போய் அமித் மற்றும் இவர்கிட்ட ஞானவினத்துக்கிட்ட பேசுறாங்க. ஸோ நான் கமருதீன் அரோரா என் கூட இருக்காங்க, நான் அவங்க கூட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் முடிவு பண்ணிக்கிறேன். கமருதீன் அரோராவை ஃப்ரெண்டு தான், அது எனக்கு தெரியும். ஆனால் நான் கமருதீனை ஃப்ரெண்டாக பார்க்கல, மோர் தென் ஃப்ரெண்டாக பார்க்குறேன், மோர் தென் ஃப்ரெண்டோட ஃபீலிங்காக பார்க்குறேன். ஸோ அதனால அவங்களுக்கோட இன்வால்மெண்ட்ல நான் போக விரும்பல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதும் நடந்துக்கிறதும் அந்த க்ளோஸ்னஸை பார்க்கும்போது எனக்கு பொசசிவ் ஆகுது, எனக்கு அந்த ஒரு ஃபீல் வருது அப்படின்றத நான் ஓப்பனாகவும் பல இடத்துல சொல்லிட்டேன், ஓப்பனாகவும் சொல்லிட்டேன். ஸோ அதை இப்போ நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். எப்படின்னு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ட்ரை பண்ணி முயற்சி பண்ணுறேன். ஓகே, அதில் வந்து நான் ரெண்டு பேரையும் பிரித்து விடவும் முடியாது. பட் அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது எனக்கு புரியுது. ஆனால் இந்தக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும்ல, எனக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பர்ஸ்பெக்டிவ் இது எல்லாமே இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் இதெல்லாம் இருக்குது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் மதிக்கிறேன். ஆனால் எனக்கான ஸ்பேஸ் கொடுத்து கன்வே பண்ணணும்ல, பேசணும்லன்ட்டு அது கன்வே பண்ண வேண்டியது யாரோட வேலை? ஒரு பக்கம் அரோரா பார்வதி கிட்ட பேச வந்தா பார்வதி பேச மாட்டாங்க. பார்வதியும் போயிட்டு டேரக்டா அரோரா கிட்ட பேசி இந்த இஷ்யூவை சால்வ் பண்ணணும்னு நினைச்சா இவங்க ஆக்சுவலா இஷ்யூவை சால்வ் பண்ணணும்னு ரெண்டு பேருமே நினைக்க மாட்டேங்கிறாங்கன்றதான் எனக்கு தோணுது. பார்வதியும் நினைக்கிறது இல்ல, அரோரா வரும்போது பார்வதி அதை வெட்டுறதும் இல்லை அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஸ்பேஸ் கொடுக்கணும், இந்த ஸ்பேஸை டிசைட் பண்ண வருது யார் கையில இருக்கு? ஸோ இது ஆப்வியஸ்லி டிசைட் பண்ண வேண்டியது கமருதீன் கையில தான் இருக்கு. கமருதீன் தான் அது எதுவுமே டிசைட் பண்ணாம ஒரு பக்கம் இருக்கு. ஓகே, ஸோ இதில் குறிப்பாக வந்து அவனுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. இதில் நேற்று நைட் அவன் வந்து பேசினான். எப்படி நான் அவன்கிட்ட பேசாமல் விளங்கியிருந்தேன், நேற்று நைட்டு வந்து பேசினான், ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறன்ற மாதிரி பேசி சில விஷயங்கள்லாம் சொன்னான். நான் தான் அந்த பேக் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு இருந்தேன், டிஸ்டன்ஸ் எடுத்துட்டு கொஞ்சம் நான் தள்ளி இருந்தேன். ஓகேவா, தள்ளி இருந்து அவன் கூட இந்த மாதிரிலாம் இருந்தேன் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி தெரியல. எனக்கு அரோரா மேல கோவம் அந்த சில விஷயங்கள்லாம் இருந்தாலுமே எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்றதையும் சொல்லிடுறாங்க. உடனே வினோத் என்ன கேட்குறாருன்னா, சரிங்க உங்களுக்கு உனக்காக பல இடங்கள்ல வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்கான்ல கமருதீன், பல இடங்கள்ல ஸ்டாண்ட் பண்ணியிருக்கான்ல, அவனை நீ ஏன் விட்டு கொடுத்த? அவனை விட்டு கொடுத்து நீ தப்பு தானே. ஸோ விட்டு கொடுத்து பெரிய பெரிய தப்பு தானே. ஜெயில் மேட்டர்ல நடந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீ போய் எப்படி போய் பேசின? திவாகர் கிட்ட போய் சொன்னாங்களே, ஜெயில் மேட்டர்ல நடந்த விஷயங்கள் நீ திவாகர் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசுனது எப்படி தப்பு? அதை அவன் ரொம்ப ஃபீல் பண்றான். அவங்ககிட்டயே நீ பேசியிருக்கலாம், அவங்ககிட்டயே சொல்லியிருக்கலாம்ல, இன்னொரு பர்சன் கிட்ட ஏன் போய் சொன்னன்ற மாதிரி கானா அவனது பட்டுன்னு ஒரு பாயிண்ட் கேட்டு விட்டாரு. பார்வதி வந்து உடனே அது வந்து நான் க்ளோஷர் கொடுத்துட்டேன் அப்படின்னும் போது, நீ க்ளோஷர் கொடுத்துட்டமா, அவன் ஃபீல் பண்ணி சொல்றாமா, அவன் ஃபீல் பண்றாது எனக்கு தெரியும், ஃபீல் பண்ணி சொல்றான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்துல இப்படி சொல்றாங்க. இல்லைனா என்னால இப்ப அதை பப்ளிக்கா அட்ரஸ் பண்ண முடியாது, நான் அவனுக்கிட்ட தான் பதில் சொல்ல முடியும், நான் உங்ககிட்ட எல்லாம் பதில் சொல்ல முடியாது, நான் அவன்கிட்ட பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. என்னன்னா பார்வதி இவர்கிட்ட சொல்ல விரும்பல, அவர்கிட்ட பதில் சொல்லிக்கிறேன்றாங்க. நான் மனமார்ந்து நான் சொல்றேன், அவனோட இமேஜ் ஃபாயில் ஆயிருந்தா அதுக்கான முழு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன், எல்லாமே நான் எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி இதை பேசி நான் அவனுக்கு வந்து பைசல் பண்ணிட்டேன், நான் பைசல் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்றதையும் நான் பார்க்கறேன்றதையும் சொல்லிடுறாங்க. ஓகே, இதுல ஆளுக்கு ஆளுக்கு இப்படி இப்படி பண்றதா என்ன அர்த்தம் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ பல இடங்கள்ல உனக்காக அவன் நின்று இருக்கான், நீ பார்த்துருக்கலாமா அப்படின்னும் போது இங்க என்னால் சொல்ல முடியாதுன்னா இவ்வளவுதானே நான் சொல்ல முடியும், இந்த டாப்பிக்கை பத்தி பேச வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டாங்க பாரு. என்னன்னா இந்த டாபிக் இது இது எடுத்துன்னு வந்தோடனே ஸோ இது ஒரு சின்ன மாற்று கருத்து தான். அதில் பார்வதி பண்ண சில விஷயங்கள் கமருதீன் பிடிக்கல. ஆனா கமருதீன் பிடிக்கலனாலும் சும்மா இருக்காரா? அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம விட்டு ரெண்டுத்துக்கும் நடுவுல என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதுல குறிப்பா இந்த முடிவு கமருதீன் கையில தான் இருக்கு. கமருதீன் என்ன பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களோட கருத்து என்ன? யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிருங்க. பார்வதியா, அரோராவா, இல்ல கமருதீனா அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.